வணக்கம் மக்களே, welcome back to our channel Info three sixty six. பூமியை தாண்டி space இல் வேற ஏதாவது planet ல உயிரினங்கள் வாழ்ந்துகிட்டு இருக்காங்களா, அங்கே யாராவது இருப்பாங்களா அப்படின்ற சந்தேகம் நம்மளுக்கு எப்போவுமே இருக்க ஒரு சந்தேகமாக தான் இருக்குது. நிறைய தடவை சயின்டிஸ்ட் வந்து மேபி அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, பூமியை தாண்டி வேற ஏதாவது ஒரு planet ல உயிரினங்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கலாம், அதுக்கான ப்ராப்பரான எவிடன்ஸ் தான் வந்து நம்ம கிட்ட இன்னும் சிக்கலை அப்படின்ற மாதிரி நிறைய ஸ்டோரிஸ்லாம் கேட்டிருப்போம். ஆனால் அதே சயின்டிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பூமியை தாண்டி space இல் ஒரு planet ல உயிரினங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கு, அதை நாங்கள் வந்து மோஸ்ட் ஆஃப் the டைம்ஸில் அதை ஷுவராக சொல்ல முடியும் அப்படின்ற ஒரு எவிடன்ஸையுமே, அதுக்கான ஸ்ட்ராங்கான எவிடன்ஸுமே இருக்குன்னு சொல்கிறாங்க. ஒருவேளை அது ஏலியன்ஸாக இருக்குமோ அப்படின்ற மாதிரியும் இப்போ நிறைய விஷயங்கள் பேசப்பட்டுட்டு இருக்கு. உண்மையாகவே பூமியை தாண்டி வேற ஏதோ ஒரு planet ல aliens வாழ்ந்துகிட்டு இருக்காங்களா, சயின்டிஸ்ட் சொல்லக்கூடிய அந்த ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் என்ன அப்படின்றதெல்லாம் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபோஸ் உங்களுக்கு வேற ஏதாவது விஷயத்தை பற்றி இன்ஃபோஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, நாங்கள் அதுக்கு உங்களுக்கு டீட்டெயில்டு வீடியோ கொடுக்குறோம். இப்போ இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இது info three sixty six. Nineteen நைன்டிஸில் இருந்து இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம space இல் கிட்டத்தட்ட அஞ்சாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தாறு கோள்கள், அதாவது பிளானட்ஸ் இருக்குது அப்படின்றத நம்ம சயின்டிஸ்ட் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இன்னுமுமே வந்து அதோட கவுண்ட் அப்படின்றது இன்க்ரீஸ் ஆகலாம் அப்படின்றதும் சயின்டிஸ்ட் சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இவ்வளோ பிளானட்ஸில் நம்ம பூமி மாதிரியே உயிர் வாழக்கூடிய தன்மை இருக்கக்கூடிய பிளானட்ஸ் ஏதாவது இருக்கா அப்படின்றது தான் எப்போவுமே நம்ம எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு கொஷின்ஸாக இருக்கும். ஏன்னா space இல் நம்மளை தாண்டி உயிர் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய உயிரினங்கள் வந்து ஏலியன்ஸாக இருப்பாங்கப்பா, அவங்க ரொம்பவே வினோதமாக இருப்பாங்க, aliens இப்படி இருப்பாங்க, aliens அப்படி இருப்பாங்க அப்படின்ற மாதிரிலாம் நிறைய ஃபேண்டசி ஸ்டோரிஸை நம்ம எல்லாருமே கேட்டுக்கிட்டே தான் இருக்கோம். ஆனால் இப்போ அதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இல்லைங்க, உண்மையாகவே பூமியை தாண்டி ஒரு planet ல உயிர் வாழ்ந்துட்டு இருக்காங்க, உயிர்கள் வந்து இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு அப்படின்றதுக்கான ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் கிடைச்சிருக்கு அப்படின்னு nasa சைட்ல இருந்து ஒரு விஷயத்த அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, சோலார் ஃபேமிலியில இருந்து வெளியே இருக்கக்கூடிய எக்ஸோ planet ல ஐசியன் world அப்படின்ற ஒரு planet இருக்கிறதா கண்டுபிடிச்சு அதுல உயிரினங்கள் வாழ்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, நம்மள மாதிரி ஹியூமன்ஸுமே அங்க வாழ முடியும் அப்படின்னு இப்ப சயின்டிஸ்ட் வந்து கண்டுபிடிச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அது எப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த planet ல நிறைய ஸ்பெஷாலிட்டிஸ் இருக்கு அப்படின்ற மாதிரியும் கிட்டத்தட்ட இந்த ஐசியன் planet வந்து பூமியை விட எயிட் பாயிண்ட் சிக்ஸ் டைம்ஸ் வந்து பெருசாக இருக்குது அப்படின்ற மாதிரி nasa சயின்டிஸ்ட்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு பிளானட்டுக்கு அவங்க பேரும் வச்சுருக்காங்க. அது என்னன்னா கே டூ எயிட்டீன் பி அப்படின்ற மாதிரி இந்த ஐசிஎன் பிளானட்டுக்கு வந்து nasa பேர் வச்சுருக்காங்க. டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் ஜேம்ஸ் வெப் அப்படின்ற ஒரு சயின்டிஸ்ட் வந்து டெலஸ்கோப் மூலியமாக research பண்ணுற டைமில் ஒரு பிளானட்டோட வளிமண்டலத்தில் நம்ம பூமியில் இருக்க மாதிரியே நீராவி இருக்கிறத ஃபர்ஸ்ட் டைம் கண்டுபிடிக்கிறாரு. அதுக்கப்புறம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல தான் இந்த ஐசிஎன் பிளானட்ல hydrogen, helium, methane, carbon dioxide இந்த மாதிரி கேசஸை இருக்கிறது கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. இப்போ இந்த ஒரு ஐசிஎன் பிளானட்ல உயிரினங்களால் மட்டுமே வந்து ப்ரொடியூஸ் ஆகக்கூடிய டைமெத்தில் சல்ஃபைடு, டைமெத்தில் டைசல்ஃபைடு அப்படின்ற கேசஸ்மே இருக்கு. பூமியை பொறுத்த வரைக்கும் மெரைன் பைத்தோ பிளான்ட் அண்ட் வந்து பாக்டீரியாவால் மட்டுமே வந்து உருவாகக்கூடிய இந்த மாதிரி விஷயங்கள் அந்த பிளானட்ல இருக்கிறது கன்ஃபார்ம் ஆயிருக்கனால அங்கேயுமே உயிரினங்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கு, அங்கே சில ஸ்பீஷியஸ் வந்து இருக்கு அப்படின்றது வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்கான எவிடன்ஸா இப்போ nasa scientist வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த டைமெத்தில் சல்ஃபைடு வந்து இருக்கனால அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஓஷன்ஸ் இருக்கலாம். ஏன்னா அந்த மெரைன் பைட்டோ பிளான்ட் அண்ட் பாக்டீரியாவால் உருவாகக்கூடிய இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கு அப்படின்றப்ப அங்க வந்து ஓஷன் கடலுமே இருக்கலாம், அங்க ஏகப்பட்ட ஸ்பீஷஸ் வாழ்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு நம்பப்படுது. இது யார் கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா Cambridge University Institute of Astronomy அவங்க தான் வந்து அங்க இருக்கக்கூடிய research டீம் தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த research டீமோட லீட் ரிசர்ச்சர் யாரு அப்படின்னா நம்ம இந்திய வம்சாவளியை சேர்ந்த ப்ரொஃபசர் மதுசூதனன். அவர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய interviews இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல கொடுக்குறப்ப அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த ஒரு விஷயங்கள் நாங்கள் ஸ்ட்ராங்கான எவிடன்ஸாக நம்புகிறோம். ஸோ இப்போதைக்கு இந்த ஒரு research அப்படின்றது இஃப்ஸ் அண்ட் பட்ஸாக இருக்கு, இருக்கலாம், மேபி இருக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் இருந்தாலுமே ஒரு ஒன்றரை ரெண்டு வருஷத்துல உண்மையாவே அங்கே ஏதாவது ஸ்பீஷஸ் உயிர் வாழ்ந்துகிட்டு இருக்கா, நம்ம ஹியூமன்ஸால அங்கே போய் உயிர் வாழ முடியுமா அப்படின்றதெல்லாம் கன்ஃபர்ம் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காரு. சப்போஸ் அது கன்ஃபர்ம் ஆச்சு அப்படின்னாலுமே நம்ம உயிர், அதாவது நம்ம மனுஷங்களான நம்ம அங்கே போய் உயிர் வாழ்றதுல நிறைய டிஃபிகல்ட்டிஸ் கண்டிப்பாக இருக்குன்றதையும் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. இது தாண்டி நிறைய பேர் அது ஒரு aliens வாழ்ந்துகிட்டு இருக்க பிளானட்டா இருக்குமோ அப்படின்றதையும் ஒரு டவுட்டா சொல்றாங்க. எப்போவுமே வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் space ல வந்து உயிரினங்கள் வாழ்ந்துட்டு இருக்கு அப்படின்னாலே நம்ம aliens தான்ப்பா அவங்க அப்படின்றத நம்ம ரொம்பவே ஃபேண்டசியாக ட்ரஸ்ட் பண்ணாலுமே அதுக்கான எக்ஸாக்டான ப்ராப்பர் சயின்டிஃபிக் எவிடன்ஸோட இது வரைக்கும் நம்மளால் எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபர்ம் பண்ண முடியல. இதுக்கப்புறம் இந்த ரிசர்ச்சர்ஸ் மூலியமாவது இந்த ஐசியன் பிளானட்ல உயிர் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ஸ்பீஷியஸ் என்ன மாதிரி ஸ்பீஷியஸ், அது ஏலியன்ஸா இல்லை வேற ஏதாவது ஸ்பீஷியஸா அப்படின்றதெல்லாம் ஒன்றும் ஒரு ஒன்றரை ரெண்டு வருஷத்துல வந்து கன்ஃபார்ம் ஆகிடும்னு சொல்றாங்க. நீங்க இந்த ஒரு விஷயம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு, நான் சொன்ன இன்ஃபோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருக்கு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை subscribe பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும் தட்டி விட்டுருங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் வந்து மீட் பண்றேன். Until then is bye from Divya.